அம்மா இந்த பக்கம் திரும்புங்க.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
Hello guys, welcome to our new video. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருக்கிறதுலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெயின் ட்ராவலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செங்கோட்டையிலேருந்து கொல்லை வரையும் ட்ரெயின் ட்ராவலில் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் நம்மளுக்கு கரெக்டாக அமையலை.
ஸ்டீவ் ஜாப்ஸ் எப்படி ஐபோன் கண்டுபிடிச்சான்? மூளையை வச்சு தான் பில் கேட்ஸ் பணக்காரனா. மூளையை வச்சு தான் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபோன் கண்டுபிடிச்சான். அந்த ஐபோன்ல எத்தனை அப்கிரேட் வந்துச்சு? எயிட், எயிட் பிளஸ், இப்போ டென்னு, டென்னுக்கு அப்புறம் அடுத்த
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
எத்த பிள்ளாளி கதை கேளு.
ஆ
மொதல் என்னாச்சு அப்படின்னா, போனோம். போயிட்டு நீ ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண சொன்ன.
ஆ
நீ ஃபார்மெல்லாம் ஃபுல்லப் பண்ணதுக்கப்புறம் அவன் எழுத வச்சு போனோட உட்காந்துக்கிட்டு மலையாளத்தில் அஞ்சு நிமிஷம் பறஞ்சான். மலையாளத்தில் அஞ்சு நிமிஷம் பறஞ்சிட்டு எந்த டையோட எந்த சேட்டா எங்கேருந்து வந்த எந்த போய் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அது நமக்கு எதுவுமே புரியல. ஆன்னு அந்த reaction.
He needs some serious counseling.
ஆ,
நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களா? அது மட்டும் புரிஞ்சுது சார்.
பாய் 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 இங்க வாங்க.
சரி, இங்கே அட்டி
வேடிக்கை பார்க்கல ஒன்றா நம்பர்.
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான், இவன் கூட கூட தூங்குவான்.
வா, உங்களுக்கு ரப்பர் மரம் அதிகமாக வளர்க்காங்கண்ணே.
ரப்பர் மரம், ம் ஆ
ரப்பர் மரம் அதிகமாக வளர்க்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்பிள் மரம். இதை கேட்குறீங்களா கேள்வி? இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரப்பர் மரம் தான்.
ரப்பர் மரம்னா ஃபுல்லா.
உங்களுக்கு வந்து இதில் தான் அவங்களுக்கு கொஞ்சம் வருமானங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வருது.
தம்பி டாடா கட்டு கூப்பிடுதா, கூப்பிடு கூப்பிடு.
ஆ, மதிக்கவே இல்லை. ரைட்டு, விட்டுருங்க, மதிக்கலை அவர்.
அது என்ன என்ன மலை அது?
இது வந்து இது ஒரு பெராடு இப்படி ஒரு அடி அடிச்சிடக்கூடாது.
இல்ல இது எஸ்டேட் மலைண்ணே.
எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. ஏ வாங்க, எம்புட்டு போய்.
பின்னாடி உள்ள ட்ரெயின் வந்து பின்னாடி உள்ள இன்ஜினை இழுத்துட்டு வருது, அது வேற எங்கேயா போறதுக்கு. மண்டைக்கு விளங்காம
என்னமோ இவர் தான் ரயில்வேலே தெரிஞ்ச மாதிரி வேலை பார்க்க மாதிரி சொல்லுவார் கைஸ். பாய், கதவு இங்கே கதவு தட்டி
ரயில்வேல வேலை வந்துச்சு, ரயில்வேல வேலை வந்துச்சு, நான் தான் போல.
இது பெரிய கலெக்டர் வேலை. இதை விட்டா நமக்கு வேற வேலை கிடைக்காது.
மலையில் உள்ள தண்ணி வந்து ட்ரெயின் ட்ராக்கை வந்து நெப்பிடக்கூடாங்கிறதுக்காண்டி உங்களுக்கு அப்படி செவர் கட்டி வச்சுருக்காங்க.
ஏலாமா
ஆமாம், இதெல்லாம் இன்ஜினியரிங் பிளான் தெரியுமா எப்படி?
குடுப்பா குடுப்பு, உங்க வீட்டு குடுப்பு எங்க வீட்டு குடுப்பு இல்ல.
பாய், உண்மையிலே இது அதுக்கு தான் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியல, அங்கே பாருங்க.
வசமான அடி.
இது எது கட்டியிருக்காங்கன்னா தண்ணி வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் கட்டியிருக்காங்க.
ட்ரெயின் ட்ரெயின் கிளம்பும் போது அடிச்சு ஃப்ராடு இன்னும் விடல. இதெல்லாம் விட்டுட்டோம்னா என்னத்துக்கு ஆவ? எப்படியாப்பட்ட பிளேஸ் இதை எடுக்க வேண்டாங்க, பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆளை கூட வச்சுக்கிட்டு விளாக் எடுத்தோம்னா உங்களுக்கு கூடிய விரைவில் உருட்டுரும்.
வேற லெவல், வேற லெவல்.
வேற
Wonderful place.
நல்லா இருக்குண்ணே ட்ரெயின்ல வர்றது.
நல்லா இருக்கு ட்ரெயின்ல வர்றது.
அங்க அங்க மேல ஒருத்தர் இருக்காரு பாருங்களேன்.
மைக்கை தட்டிடுவீங்க.
தெரிதாரா அவரு? நீங்க எங்க போறீங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க?
என்ன ஒருத்தர்னா ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ரெண்டு பேர் வர்றாங்க. இன்னும் ரெண்டு பேரா?
தாம்பரம்.
தாம்பரம் ஒரு ஒரு
ஒர்க்கா? ஒர்க்கா படிக்கிறது? என்ன ஒர்க்கு? என்ன கம்பெனி? ஸ்ரீபெரும்புத்தூரா? சரி சரி ஓகே.
ஸ்ரீபெரும்புத்தூர்
ஏது அங்க ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஃபுல்லா கம்பெனியா தானே இருக்கும்?
பாத்துக்கோங்கப்பா. கேரளால இருந்து தாம்பரத்துக்கு போறாங்க வேலைக்காண்டி.
இங்க இங்க அங்க ஏய்
பாத்துக்கோங்க. நீங்க என்னன்னா அங்க இருந்து இங்க வர்றதுக்கு சோம்பரப்படுதீங்க. டனல் வந்துருச்சு, டனலை பாரு.
சூப்பரா இருக்குங்க குகை. நல்ல பிளேஸ். போன குகையில அருமையான கத்து, இந்த குகையில எல்லாத்தையும் எனர்ஜி போயிருச்சு. ஆ ரெண்டு டனல் வந்துருச்சுண்ணே.
டனல்
எது பாய் ட்ரெயின் கிளம்பிருமோ?
கிளம்பிரும் பாய், வந்துருங்க.
ம் எவ்வளோ நேரம் நிற்கும்?
அவ்வளவுதான்.
எவ்வளோ நேரம் நிற்கும்? என்ன ஏதோ ஆறு நகர்னு ஏதோ அடிக்கல. ஏதோ அங்க வாங்க, அங்க விசில் ஊத ஆரம்பிச்சிட்டா. இங்க பாருங்க கைஸ், இது என்ன பாலம்?
பாருங்க கைஸ், இதான் பதிமூணு டென் பாலம் சொல்லுவாங்க.
பதிமூணு கண் பாலம் பார்த்தீங்களா? தேர்ட்டீன் கண்கள் இருக்கும் இந்த பாலத்துக்கு, தேர்ட்டீன் தூண்கள். இந்த இடம் தான் உண்மையிலே சூப்பர் ஸ்பாட்டு பார்த்தீங்களா?